தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. குறிப்பாக வேலூர், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு மேல் சுட்டெரிக்கிறது. இதனால் பொதுமக்கள் பகல் நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்த்து வருகின்றனர். இந்நிலையில் வரும் நாட்களில் வானிலை நிலவரம் குறித்து முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேலொரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக பகுதிகளில் மேலொரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கிழக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. மேலும் இதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய மணிக்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது பதினேழு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை இன்று மற்றும் நாளை பொதுவாக பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. அது மட்டுமின்றி ஏப்ரல் பதினேழு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும், ஏப்ரல் பதினேழிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ए बाय, इकडे ये ना. असू दे, येऊ दे आमचे. बाय, ये ग. अरे असू दे ना. <laughs> तो पण ते.
हा, ते आम्ही घेऊन चाललो हा.
ए बाय, इकडे ये ना.
ए बाय, इकडे ये ना. असू दे, येऊ दे आमचे. बाय, ये ग. अरे असू दे ना. <laughs> तो पण
हा, ते आम्ही घेऊन चाललो हा.
ए बाय, इकडे ये ना.